சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து சிந்தை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் நம்ம வேதத்தை நம்ம தியானிக்கிறோம். இன்றைக்கி எண்ணாகமம் 13வது அதிகாரம் 33வது வசனம். அங்கே ராட்சத பிறவியான ஏனோக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்செய்தி பரப்ப செய்தார்கள். அப்போது அவங்க கானான் தேசத்துக்கு பக்கத்தில் போயிட்டாங்க. அங்கே சும்மா வேவு பார்க்குறதுக்காக போயிட்டு வந்தவங்க இப்படிப்பட்ட ஒரு இப்படி ஒரு துர்செய்தியை பரப்பதுனால எல்லாரும் பயந்துட்டாங்க. அவங்க பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளி போல இருக்கிறோம் அப்படின்ட்டு தங்களையே அவங்க தாழ்த்திக்கிட்டாங்க. அவங்கள நடத்தி வந்த தேவனை குறிச்சதான எல்லாத்தையுமே மறந்து போனாங்க. அவர் செங்கடலை பிளந்ததெல்லாம் அவங்களுக்கு நினைவே இல்லை. அவர் எகிப்தியரை 10 வாதைகளால் அதமாக்கினாருங்கிறது நினைவில்லை. எகிப்தியரை தண்ணீரில் மூழ்கடிச்சாரு அப்படிங்கிறது நினைவில் இல்லை. அவங்கள வனாந்திரத்தில் கால் செப்பெல்லாம் தேயாமல், தண்ணி தவிச்சு செத்து போகாமல், சாப்பாட்டுனால மடிந்து போகாமல் ஒருவர் கூட மரணம் அடையலை. இந்த அளவுக்கு அருமையாக பாதுகாத்து வந்த தேவனுடைய எந்த வல்லமையும் அவங்களுக்கு நினைவில்லை. அவர் செய்த அற்புதங்கள் அவங்களுக்கு நினைவில்லை. ஏன்னா இந்த பயம், இந்த ஏனோக்கின் புத்திரர் இவ்வளோ ராட்சச பிறவியாக இருக்காங்களே, இவங்களை மீறி நம்ம கானானுக்குள்ளே போயிட முடியுமா? இவங்களை நம்மளால் அழிக்க முடியுமா? அந்த மாதிரி நம்மளை மாதிரியே இருக்கிற மனுஷங்க மாதிரி தெரிகிற இந்த எகிப்தியரையே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, பார்க்கவே ராட்சசர் மாதிரி இருக்காங்க, இவங்களை நம்மளால் என்ன பண்ண முடியும்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் அந்த எகிப்தியரையுமே இவங்க முறியடிக்கலை, கர்த்தர் தான் முறியடித்தார். அதே போல் இவங்களையும் முறியடிப்பார் அப்படின்ட்டு காலேபும் யோசுவாவும் சொன்ன வார்த்தைகள் இவங்க காதில் விழவே இல்லை. அப்போது கர்த்தர் ரொம்ப விசனப்படுகிறார். நான் எவ்வளவு தூரம் அவங்களுக்கு இறங்குறேன், ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய சுயத்தை மட்டுமே பார்க்குறாங்களே, அவங்க சுயத்தை மீறி நான் அவங்களுக்கு உதவுறேங்கிறத அவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்களேன்னு கர்த்தர் ரொம்ப வருத்தப்படுகிறார். நம்ம எத்தனை காரியம் சுய பலத்தினால ஜெயிச்சோன்னு நம்ம நினைக்கிறோம். எல்லா காரியத்திற்குமே தேவன் பலன் கொடுத்தார். நீங்கள் குதிரையை தான் ஆயத்தப்படுத்திருக்கிறீங்க, ஜெயத்தை இத்தனை நாளாக கொடுத்தது கர்த்தர் தான். ஆயத்தப்படுத்திட்டேன் அதனால் நான் ஜெயிச்சேன்னு நினச்சோம் அப்படின்னா நாம தான் தவறு செய்தவங்களாக காணப்படுவோம். நான் அந்த எகிப்திலிருந்து வெளியே வரணும்னு நான் கூக்குரலிட்டேன், நான் ஜெபிச்சேன், அதனால் இந்த ஜெயம் கிடைச்சதுன்னு நான் நினைக்கிறோம். ஆனால் அந்த ஜெபிக்க வைத்தவர் கர்த்தர், அந்த ஜெபத்தை கேட்டு அதற்கு பலன் அளித்தவரும் கர்த்தர். இப்போ இந்த ஜனங்கள் எப்படி நினைக்கிறாங்களோ அதே போல் நாமளும் நிறைய நேரம் நம்ம பிரச்சனைகளை நினச்சி, நம்ம சுச்சுவேஷனை நினச்சி நம்ம என்ன செய்கிறோம், என்னால் முடியாது, இந்த காரியத்தில் ஜெயம் கிடைக்குமா, இந்த காரியத்தில் என்னால் வெற்றி பெற முடியுமா? இதில் எத்தனையோ பேர் மடிஞ்சிருக்காங்களே, இதில் நான் எப்படி ஜெயிக்க முடியும்? இந்த காரியம் எனக்கு எப்படி வாய்க்கும் அப்படின்ட்டு கர்த்தர் இத்தனை நாளாக நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் காரணம் அவர் தான். அதெல்லாம் மறந்துட்டு இந்த ஒரு பிரச்சனையை மைண்டில் வச்சு புலம்பி இஸ்ரவேல் ஜனங்க அன்னைக்கு ரா முழுவதும் துக்கித்து அழுதாங்களாம். தேவனுக்கு அது ரொம்ப விசனமாக இருந்து மோசேட்ட சொல்கிறார், 10 முறை என்னை வந்து கோபப்படுத்திட்டாங்க மோசே, நான் உன்னுடைய சந்ததியை வந்து பலுகி பெருக பண்ணுகிறேன், உங்களை அழிச்சிருந்தேன் அப்படிங்கும்போது மோசே தான் கெஞ்சி பேசுகிறார். அதுக்கப்புறம் கர்த்தர் ரொம்ப உங்க மேலே விசனமாக இருக்கிறாரு, நம்மளை திரும்பவும் வனாந்திர பக்கமாக போய் இன்னும் நம்ம வந்து 40 வருஷம் இந்த இடத்துல சுற்றணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு மோசே சொன்னதுக்கப்புறம் அவங்க வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டு என்ன செய்கிறாங்க, வாங்க நம்ம இப்போ கானானுக்கு போகலாம் அப்படின்னு திரும்பி கானானுக்கே போக ட்ரை பண்ணுறாங்க. அப்போ மோசே சொல்கிறாரு, நம்ம ஏற்கனவே தப்பு பண்ணிட்டோம், இன்னொரு தடவை இதே தப்பு பண்ணாதீங்க அப்படிங்கும்போது கர்த்தர் ரொம்ப கோவப்படுறதை அவங்க உணர்ந்தாங்க. அப்போ கர்த்தர் சொல்ல, அதாவது அவங்க ஏன் திரும்பினாங்க அப்படின்னா, இன்னொரு 40 வருஷம் நம்ம சுற்றணுமே, அதுக்கு இந்த ஏனோக்கியரையே நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்ம வந்து சமாளிச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போதான் அவங்க சரி எப்படியாவது நம்ம ஃபைட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கே அவங்க வந்திருக்கிறாங்க. இவ்வளவு நேரம் என்ன தோணலை, நம்ம ஃபைட் பண்ண முடியாது, நம்மளுக்கு ஜெயம் கிடைக்காதுன்னே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்போது இந்த ஜனங்கள் எப்படி தங்களை ரொம்ப தாழ்த்தி கர்த்தர் அவங்கள உயர்த்தி பார்த்துருந்தாரு. ஆனால் அவங்க அப்படி தன்னை பார்க்கல, அவங்க தன்னை தாழ்த்தி தான் பார்த்துறாங்க. வெட்டுக்கிளிய மாதிரியா கர்த்தர் அவங்கள வந்து பார்த்தாரு, தன்னுடைய ஜனமெல்லாம் பார்த்தாரு. அப்போ ஒரு பயம் என்ன செய்து, ஒரு இயலாமை, ஒரு தேவை என்ன செய்து, கர்த்தர் நமக்கு செய்த எல்லாவற்றையும் மறக்க செய்கிறது மட்டும் இல்லை, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியாதபடி கர்த்தருடைய கோபம் நமக்கு வரும்படியாக மாறுது. அப்போ நம்ம செய்ய வேண்டியது, நம்ம சிந்தையில் என்ன தாட் வருது, நம்ம ஏதோ ஒன்று ஃபேஸ் பண்ணுறோம் டெய்லி, ஏதாவது சின்னதோ பெருசோ ஏதோ ஒன்று ஃபேஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்படி ஃபேஸ் பண்ணும்போது நம்மளுக்குள்ள என்ன தோணுது, நம்ம இதை பண்ணிடலாம், நமக்கு நல்லா தெரியும் இதில் வந்து ஜெயிக்க முடியுமா, இந்த காரியத்தில் என்னால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு சந்தேகமான ஒரு குரல் கேட்கும். ஆனால் என்ன இதுவரைக்கும் நடத்தின தேவன் இதுவும் விடமாட்டார் அப்படின்ட்டு தைரியமாக சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எப்படி அந்த நெருப்பை எதிர்கொண்டாங்களோ அப்படி எதிர்கொள்கிறதற்கு நம்ம தைரியம் உள்ளவர்களாக மாறணும். அப்படி மாறினவங்களுக்கு தான் கானான்ல இடம். அப்படி மாறினவங்க தான் அந்த காலேபும் யோசுவாவும். அதனால தான் அவங்களும் அவங்க சந்ததிகளுக்கும் உள்ள கர்த்தர் சமாதானமிக்க ஒரு என்ட்ரியை வந்து தேவன் கொடுத்தார். நம்ம லைஃபாக இருக்கட்டும், நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற யாரோ நமக்கு நெருங்கின நமக்கு விரும்புகிற ஒருத்தங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், நடக்காது, ஆகாது, முடியாதுன்னு ஒன்று கர்த்தர்ட்ட கிடையாது.
நம்ம ஜெபத்திலையும் வேண்டுதலையும் தேவ சமூகத்தில் வைத்திருந்து கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளையும் நம்ம நினைக்கும் போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தோணும். நீங்கள் கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்களேன். இந்த பிரச்சனையை காட்டிலும் இதுக்கு முன்பாக இதை விட ஒரு பெரிய பிரச்சனையை தாண்டி வந்திருப்பீங்க. என்ன இப்போ இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது இது பெருசாக தெரியுதே ஒழிய, நீங்கள் கொஞ்சம் உட்காந்து கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினச்சி பாருங்கள். இதுக்கு முன்பாக மலையவே தாண்டிட்டேன், இது என்ன மடு அப்படின்ட்டு மனசு சமாதானம் ஆயிடும். நிச்சயம் நம்ம வந்து கர்த்தருக்கு பிரியமாக நடக்க நம்ம சிந்தையை சரி செய்ய வேண்டியது அவசியம். God bless you.